யார் இந்த ரவிகாந்த் ரம்பால் சிங்? எதற்காக அவர் இந்த வழக்கை தொடுக்கணும்? உண்மையிலேயே அவரு சம்பா ரவையை சாப்பிட்டதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? கோவை மக்களை கதிக்கலங்க வைத்த உண்மை சம்பவம். கெட்டு போகாம இருக்கணுங்கிறதுக்காக குளோரிபைபாஸ்ங்கிற ரசாயனத்தை அந்த நிறுவனம் விளம்பரங்களை கலர் கலரா செய்துட்டு போகலாம், அல்லது இலவசங்களை கொடுக்கலாம், அல்லது அவர்களுடைய விலையை குறைக்கலாம். ஒரு கீழ்த்தரமான முறையில வேலைகளை செய்யறதுங்கிறது இந்த ரவிகாந்த் ரம்பால் சிங் அவருடைய உள்நோக்கம் என்ன? அப்படி என்னதான் வழக்கு, பின்னணி என்ன? angusam நேயர்களுக்கு வணக்கம். நீதிமன்ற வழக்குகள் அப்படின்னு சொன்னாலே விசித்திரங்களும் வினோதங்களும் நிறைந்தது. நாம பார்க்க போற இந்த வழக்கோ விவகாரமானதுன்னு சொல்லலாம். சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பாக கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி விசாரணைக்கு வந்த வழக்கு. வழக்கை விசாரிச்ச நீதிபதி இது முகாந்திரம் இல்லாதது, இது ஒரு பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து செய்திருக்கிறாரு. அதாவது இது வாட்ஸ்அப் காலம் அப்படின்னு சொல்றதை விட வதந்திகளின் காலம் அப்படின்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும். எந்த ஒரு தகவலும் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல யார் ஒருத்தரும் எவரை பத்தியும் ஒரு கருத்து சொல்ற அப்படிங்கிற பேர்ல எந்த ஒரு இதையும் பதிவு பண்ணலாங்கிற ஒரு வரைமுறை இல்லாம போயிருக்கு. அதை நம்ம எந்த அளவுக்கு நம்புறது, எந்த அளவுக்கு அது நம்பகமானது அப்படிங்கிறத யார் ஒருவரும் உறுதிப்படுத்த முடியாத அளவுக்கு தான் பல்வேறு தகவல்கள் பகிரப்பட்டு வருது. அதுபோலதான் ஒரு நிறுவனத்திற்கு எதிராக பொய்யாக குற்றச்சாட்டுகளை அடுக்கி தொடரப்பட்ட வழக்கா இது பதிவாயிருக்கு. பொய் வழக்குன்னு சொல்லி ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்படி என்னதான் வழக்கு, பின்னணி என்ன, பேசலாம். coimbatore ஐ சார்ந்தவர் ரவிகாந்த் ரம்பால் சிங். அவரு coimbatore ல அவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் சூப்பர் மார்க்கெட்ல சம்பா ரவை வாங்குறாரு. அது அந்த coimbatore மாவட்டத்துல பிரபலமா இருக்கக்கூடிய mayil mark அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல வெளியான சம்பா ரவை. அந்த ரவையை வாங்குறாரு, அவர் சமைச்சு சாப்பிடுறாரு. இதற்கிடையில அவர் திருநெல்வேலிக்கு ஒரு வேலையா போறாரு. போற இடத்துல அவருக்கு உடல் பிரச்சனை ஆகுது, மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு. ரவா வாங்குறது coimbatore மாவட்டத்துல, சமைச்சு சாப்பிடுறது திருநெல்வேலியில, உடல் சுகமில்லாம போகிறதும் திருநெல்வேலியில. அங்க திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில அவர் அனுமதிக்கப்படுறாரு. அவருடைய மருத்துவர்கள் அவரை பரிசோதிச்சுட்டு நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுலதான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. எப்ப நம்ம சம்பா ரவையை தானப்ப வாங்கி சாப்பிட்டோம், அதுல என்னப்பா பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்ட்டு அவர் திரும்ப coimbatore க்கு திரும்பி வராரு. அவர் வாங்கின அந்த கோதுமை சம்பா ரவைய coimbatore ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஆய்வகத்துல பரிசோதனைக்கு அவரே கொடுக்கிறாரு. இதுல என்னதான் இருக்குன்னு பார்த்து சொல்லு, இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தனியார் நிறுவனமும் அந்த சம்பா ரவையை பரிசோதிச்சுட்டு தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குளோரிஃபைபாஸ் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் இந்த சம்பா ரவையில கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை அவருக்கு சொல்றாங்க. அவர் என்ன பண்றாரு, நான் இந்த ரவாயை சாப்பிட்டேன், இந்த சாப்பிட்டதுனால எனக்கு பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி அவரே என்ன பண்றாரு, ஒரு வீடியோவை தயாரிச்சு வெளியிடுறாரு. அந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படின்னா, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பயங்கரமா போட்டு கோவை மக்களை கதிக்கலங்க வைத்த உண்மை சம்பவம் அப்படின்னு தலைப்போட ஆரம்பிக்குது. சமீபத்துல தமிழக அரசு ஒரு 6 பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு தடை விதித்திருந்தது. அந்த தடை விதிப்பு தொடர்பா பல்வேறு தொலைக்காட்சிகள்ல பத்திரிகைகள்ல வெளியான விளம்பரங்களை பேக்ரவுண்ட்ல ஓட விடுறாரு. அதன் பிறகு ரவிகாந்த் தனக்கு நேர்ந்த சம்பவங்களை ஒரு நேரேஷன்ல வாய்ஸ் ஓவர்ல சொல்றாரு. அப்ப இதுல கெட்டு போகாம இருக்கணுங்கிறதுக்காக குளோரிபைபாஸ்ங்கிற ரசாயனத்தை அந்த நிறுவனம் வந்து பயன்படுத்துது. இந்த ரசாயனம் கலந்த உணவை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அது குழந்தைகளை பாதிக்கும், அது வாழ்நாள் முழுக்க பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டும், குறிப்பா இந்த கொங்கு மண்டலத்துல இந்த சம்பா ரவை அப்படிங்கிறது அதிகம் பயன்படுத்தப்படுது, அதனால உணவே மருந்து, உசாராய் அருந்து அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு வாசகத்தோட அந்த வீடியோவை அவர் பதிவிடுறாரு. அது வாட்ஸ்அப் வழியாகவும் பல்வேறு சமூக ஊடகங்கள் வழியாகவும் வைரல் ஆகுது. வீடியோ வெளியிட்டதோட நின்னாரா, அதுக்கப்புறமும் எந்த நடவடிக்கையும் யாருமே எடுக்கலையே அப்படின்னு சொல்லி விரக்தியினுடைய உச்சத்துக்கே சென்றவர் விர்ரா வண்டின்ட்டு மெட்ராஸ்க்கு விட்டாரு ஹைகோர்ட்டுக்கு. சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வக்கீலை பிடிச்சி கேஸும் போட்டார். வழக்கறிஞர் பி நெடுஞ்செழியன் பாதிக்கப்பட்டவருக்கு ஆதரவா நீதிமன்றத்துல ஒரு ரிட் மனு வந்து தாக்கல் செய்யறாரு. இது 2024லயே இந்த வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு உள்ள வந்துருது. இவர்கள் தரப்பு ஆவணங்களை வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்க. அதன் பிறகு அவர் நீதிமன்ற நடவடிக்கையிலிருந்து ஒரு ஒரு துறைக்கும் அவர்கள் நோட்டீஸ் வந்து அனுப்புறாங்க. யாருக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாரு? அந்த கோயம்புத்தூரினுடைய உணவு பாதுகாப்பு அதிகாரி, அதனுடைய கமிஷனர் மற்றும் தகுதி வாய்ந்த ஒரு அதிகாரி 2 பேருக்கு எதிராகவும், அப்புறம் இந்த குறிப்பிட்ட சம்பா ரவையை உற்பத்தி செய்த mayil mark சம்பா ரவையினுடைய நிர்வாக மேலாளர் பொன்முருகன், அதாவது பொன்முருகன் தால்மில் அதனுடைய உரிமையாளர் பொன்முருகனா மூணாவது பார்ட்டியாகவும் சேர்த்து இந்த 3 பேருக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாரு. 13/11/2024 நீதியரசர் CV Karthikeyan முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது எதிர்த்தரப்பினர் பதிலளிக்க அவகாசம் கொடுத்து நோட்டீஸ் வந்து வழங்குறாரு. இறுதி விசாரணை கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக வந்தது. அவர் முன்பாக வந்தபோதுதான் இது எல்லாமே ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையிலையும் மோசடியான ஆவணங்களின் அடிப்படையிலையும் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு, ஒரு உள்நோக்கத்தோடு தொடரப்பட்ட வழக்கு, குறிப்பா பொய் வழக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறாங்க. அப்ப அந்த வழக்கு தொடுத்த ரவிகாந்துக்கு எதிராக எங்கள் நிறுவனத்தினுடைய நன்பெயரை கெடுக்கிற விதத்துல வீடியோவை வெளியிட்டு நீதிமன்றத்துல வழக்கையும் தொடுத்த அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி coimbatore கமிஷனர் ஆபீஸ்லயும் cyber crime போலீஸ்லயும் mayil mark நிறுவனத்தின் சார்பா வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கு விசாரணைக்கு புகார் கொடுத்த ரவிகாந்த தேடுறாங்க, தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தலைமறைவாயிட்டாரு.
யார் இந்த ரவிகாந்த் ரம்பால் சிங்? எதற்காக அவர் இந்த வழக்கை தொடுக்கணும்? உண்மையிலேயே அவர் mayil mark சம்பா ரவையை சாப்பிட்டதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? இந்த கேள்வி எழுது. அவரை நேர்ல பார்த்து விசாரிச்சாதான் நமக்கே பல உண்மைகள் தெரிய வருங்கிறது தான் யதார்த்தமா இருக்குது. ஆனா போலீசாரினுடைய கூற்றுப்படி அவர் இன்னும் தலைமறைவாதான் இருக்கிறாரு. ஒரு புகார் கொடுத்த நபரை புகார் தொடர்பா சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுக்கே போலீசார் தேட வேண்டிய சூழல் தான் இந்த இடத்துல இருக்கு. அப்ப இந்த இடம்தான் நமக்கு பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புது. அவர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொன்னா ஏன் போலீசார்கிட்ட முறையான ஆவணங்களை அவர் சமர்ப்பிக்கவில்லை? ஏன் தலைமறைவாகணும் அல்லது அவர் தரப்பு வாதங்களை முன்வைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இல்ல ஒருவேளை தன்னுடைய நிறுவனத்துக்கு எதிராக இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு, வியாபார ரீதியா தங்களுக்கு இது ஒரு நெருக்கடியாக அமைந்து விட்டது அப்படிங்கிறதுனால mayil mark சம்பா ரவை நிர்வாகம் தான் ரவிகாந்த மிரட்டுறாங்களா? அந்த நிறுவனத்தினுடைய மிரட்டலுக்கு பயந்துதான் ரவிகாந்த் ரம்பால் சிங் தலைமறைவாயிருக்கிறாரா அப்படிங்கிறதையாவது சொல்லணும். இதற்கு பெரிய மெனக்கடல்கள்லாம் தேவையே கிடையாது. ரவிகாந்த் ரம்பால் சிங்கினுடைய பின்னணியை ஆராய்ந்தோம் அப்படின்னு சொன்னாலே இதற்கு விடை எளிதாக கிடைத்திடும் அப்படிங்கிறது தான். ஏன்னு சொன்னா coimbatore மாவட்டம் அந்த கொங்கு மண்டலத்துல சம்பா ரவை அதற்குன்னு சொல்லி தனி மார்க்கெட் இருக்கு. அவர்களுடைய சந்தோஷமான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, துக்க நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, சம்பா ரவையால் சமைத்த உணவு முக்கிய இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒன்னா இருக்கு. அவர்களுடைய அன்றாட உணவு முறைகள்ல இந்த சம்பா ரவை ஒரு முக்கிய இடம் வகிக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப நீரிழிவு நோய் முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த நீரிழிவு நோயை தற்காத்துக் கொள்வதற்கும் அதை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கும் அரிசி உணவை தவிர்த்து இது போன்ற மாற்று உணவுகளுக்கு மாறுங்கள் அப்படின்னு சொல்லி தான் மருத்துவர்கள் பல்வேறு உணவுகளை பரிந்துரைக்கிறாங்க. அதுல முதன்மையானது இந்த சம்பா ரவை. குறிப்பா நாடு முழுவதும் சொன்னாலும் அந்த coimbatore கொங்கு வட்டாரத்துல இந்த சம்பா கோதுமைக்கு ஒரு தனி மவுசே இருக்கு, தனி மார்க்கெட்டே இருக்கு. இது ஒரு விஷயம். ரவிகாந்த் ரம்பால் சிங் குற்றம் சாட்டக்கூடிய அந்த mayil mark சம்பா ரவை நிறுவனம் அதனுடைய பின்னணி என்ன? coimbatore ல ரங்கே கவுடர் வீதின்னு சொல்லக்கூடிய பாரம்பரியமான ஒரு வணிக வீதி. அந்த வீதியில 1960ல வன்னியராஜன் அப்படிங்கிறவரால தொடங்கப்பட்டதுதான் இந்த mayil mark சம்பா ரவை நிறுவனம். ஏறத்தாழ 60 ஆண்டுகளை கடந்து பாரம்பரியமான முறையில இன்னைக்கு வன்னியரசனுடைய வாரிசுகள் சந்திரசேகரன், செந்தில்குமார், வி பாலசுப்ரமணியன் அவர்கள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. அதை தாண்டி மூன்றாம் தலைமுறையா சந்திரசேகரனுடைய மகன்கள் சி பொன்முருகன், வி சி சரவணகுமார் அவர்களும் இந்த வியாபாரத்துல தடம் பதிச்சிருக்கிறாங்க. அப்ப மூன்றாவது தலைமுறையா இந்த தொழில்ல அவர்கள் ஈடுபட்டு வராங்க. அந்த mayil mark samba rava நிர்வாகத்தினுடைய மேலாளரும் பொன்முருகன் தால் மில்ஸ் உரிமையாளருமான சி பொன்முருகனிடம் நாம் இந்த விவகாரம் தொடர்பா பேசணும். தாத்தா காலத்திலிருந்து பாரம்பரியமான முறையில இந்த தொழிலை நாங்க செய்துட்டு வரோம். 1996ல சூலூருங்கிற இடத்துலையும் அதற்கப்புறம் உக்கடம் அப்படிங்கிற இடத்துலையும் வன்னியராஜன் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற பெயர்ல இந்த தொழிலை நாங்க விரிவுபடுத்தி நடத்திட்டு வரோம். 60ல இருந்து 96ஆம் ஆண்டு வரைக்கும் 10 மூட்டை சம்பா ரவை, 20 மூட்டை, 100 மூட்டை அப்படின்னு படிப்படியா எங்களுடைய தொழில் வளர்ச்சி கண்டிருக்கு. மூன்றாம் தலைமுறையா நாங்க இந்த களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் இதை இன்னைக்கு 1000 மூட்டைகளா நாங்க வந்து சந்தையை விரிவுபடுத்தி இருக்கிறோம். தமிழகம் தாண்டி இந்தியா முழுவதும் சப்ளை செய்யறதோட நாடு கடந்தும் நாங்க தொழில் செய்துட்டு இருக்கிறோம். வெறுமனே சம்பா ரவை அப்படிங்கிறதோட இல்லாம கோதுமை மாவு உள்ளிட்டு பல்வேறு துணை பொருட்களை நாங்க உற்பத்தி செய்துட்டு வரோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இந்த ரவிகாந்த் அப்படிங்கிறவரு எதனால எங்க நிறுவனத்தின் மீத இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சாருன்னு எங்களாலே விளங்கி கொள்ள முடியல. ஏன்னா இதே ரவையை தான் நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த ஒரு குறிப்பிட்ட பேட்சில தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு பொருள் மேலையும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இதுவரைக்கும் எங்களுக்கு பதிவாகல. அவர் சொல்ற மாதிரியே அந்த பேட்சில ஏதோ பிரச்சனை நடந்திருந்தாலும் கூட அது அவருக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்காது இல்லையா? அவரை போல பலருக்கும் ஏற்படுத்தி இருக்கும் இல்லையா? அவர்கள் ஏன் புகார் தரல அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாருங்க.
விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
பூச்சிக்கொல்லி மருந்து,
அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளை கலப்படம் செய்கிறோன்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன் டெய்லி டெய்லி நான் சாப்பிட்டுருக்கேன்.
உணவு பாதுகாப்பு.
அதுக்கு ரெக்கார்டு, வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன். நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளித்து எல்லாம் அதெல்லாம் செய்வாங்க. நாங்கள் வந்து அப்படி கிடையாது, ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
அடுத்தது அவர் முன்வைக்கிற மாதிரி எங்களுடைய தரத்துல நாங்க என்னைக்குமே சமரசம் செய்து கொண்டது கிடையாது. அதை நாங்க வந்து ஒரு பாரம்பரியமான முறையில நாங்க வந்து ஒரு உணவுப் பொருள் உற்பத்தி அப்படிங்கிற விதத்துல அந்த நியதிக்கு உட்பட்டு தான் நாங்க இந்த தொழிலை செய்துட்டு வரோம். அதனாலதான் எங்களால தொடர்ந்து இந்த தொழில நீடிக்க முடியுது அப்படிங்கிறதையும் பதிவு செய்யறாரு. அதாவது அவருடைய தாத்தா காலத்திலிருந்தே இவர்களுடைய அந்த உற்பத்திக்கு தேவையான அந்த முதல் ரக கோதுமையை வட மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்துதான் அதை தயாரிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பா இவர்கள் அந்த சம்பா ரவைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த முதல் ரக சம்பா ரக கோதுமை அப்படிங்கிறது இந்தியாவுல உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய 2 மாநிலங்களில் மட்டும்தான் விளையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அந்த 2 மாநிலங்கள்லையுமே கூட குறிப்பிட்ட சில 5-6 மாவட்டங்களில் மட்டும்தான் தொடர்ந்து சாகுபடி செய்யறாங்க. அதுவும் வருடத்துக்கு ஒரு போகம்தான், ஜனவரி பிப்ரவரியில மட்டும்தான் அதனுடைய அறுவடை காலமா வந்து இருக்கு.
இந்த ரக கோதுமை விளையணும் அப்படின்னு சொன்னா பனி அப்படிங்கிறது அதிகம் தேவைப்படும் அப்படிங்கிறத சொல்றாருங்க. தாத்தா காலத்திலிருந்தே ஏதோ ஒரு கமிஷன் மண்டி வியாபாரியை நம்பி அவர்களிடமிருந்து நாங்க பொருளை வாங்குறது கிடையாது. நேரடியா விவசாயிகளிடமிருந்து நாங்க கொள்முதல் செய்யறோம். இன்னும் சொல்ல போனா அந்த வட மாநிலங்கள்ல பல ஏக்கர் இடங்களை நாங்களே குத்தகைக்கு எடுத்து அதில் விவசாயம் செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தரமான கோதுமைகளை ரயில் மூலமா அங்கிருந்து கொண்டு வந்து திரும்ப இங்க தமிழ்நாட்டிலிருந்து லாரி மூலமா coimbatore க்கு கொண்டு வந்து நாங்க அதை ப்ராசஸ் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாருங்க. தமிழகத்துல தங்களோட நிறுவனம் மட்டுமல்லாம அனில் சம்பா ரவை, நாகா ரவை, ஐடிசி ரவை, மதுரையிலிருந்து ஒரு நிறுவனம், திருச்சியில ஒரு நிறுவனம், இப்படி பல நிறுவனங்கள் சம்பா ரவையை உற்பத்தி செய்யறாங்க. இவர்கள் யாரையும் நாங்க போட்டியாளர்களா நாங்க கருதுனது கிடையாது. அவரவர்கள் மார்க்கெட் அவரவர்களுக்கு, எங்களுடைய மார்க்கெட் எப்பயுமே அது இருந்துகிட்டு தான் இருக்குது. நாங்க யாரையும் போட்டியாளரா கருதல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாருங்க. முக்கியமா இது வந்து சாப்பாடு சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் முதற்கொண்டு விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுங்கிற விஷயத்துல சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் இந்த தொழிலை நாங்க செய்துட்டு வரோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாருங்க. இந்த பின்னணியிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த ரவிகாந்த் ஏன் இப்படி ஒரு வழக்கை தொடுத்தாரு அப்படிங்கிறது எங்களுக்கே ஒரு புதிராதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாருங்க. அவர் சில விஷயங்களை கேள்விகளா எழுப்புறாரு. இந்த ரவிகாந்த் ரம்பால் சிங் அவருடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்னாடி வைக்கிறாருங்க. ஏன்னு சொன்னா தொடக்கத்துல இந்த ரவிகாந்த்ங்கிறது யாரு, எதுக்காக இப்படி ஒரு புகாரை கொடுத்தாரு அப்படிங்கிறது எங்களுக்குமே குழப்பமா தான் இருந்தது. நாங்களும் அந்த புகார்தாரரை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டோம். எங்கள் நிறுவனத்திற்கு எதிராக அப்படி ஒரு வீடியோவை, ஒரு அவதூறான வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பரப்பிய போது coimbatore cyber crime போலீஸிலையும் coimbatore மாநகர ஆணையரிடமும் புகார் கொடுத்திருந்தோம். எங்களுடைய புகாரின் அடிப்படையில அந்த சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டை வைத்த, என்ன சொல்ல போனா நீதிமன்றத்துல வழக்கும் தொடுத்திருந்த அந்த ரவிகாந்த் ரம்பால் சிங்குக்கு எதிராக அவர் நீதிமன்றத்துல கொடுத்திருந்த முகவரிக்கு அந்த போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அந்த சம்மனை எடுத்துக்கிட்டு போலீசார் போன போதுதான் அந்த முகவரியில அப்படி ஒரு நபர் இல்லவே இல்லை அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்தது. அதன் பிறகு போலீசாருடைய விசாரணையில அவர் தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல ஆறுமுகநேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற விஷயம் போலீசாரோட விசாரணையில தெரியுது. ஆறுமுகநேரிங்கிற அந்த கிராமத்துல வச்சுதான் அவருக்கு அந்த போலீஸ் சம்மனை வந்து சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்ன தேதியில உங்க வக்கீலை கூட்டிட்டு விசாரணைக்கு ஆஜராகுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாளும் வருது. நாங்களும் கமிஷனர் ஆபீஸ்ல போய் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அந்த வழக்கு தொடுத்த ரவிகாந்த் சிங்கினுடைய முகத்தை பார்க்கணும்னு நாங்களும் ஆவலா தான் இருந்தோம். ஆனா அவங்க cyber crime போலீசார்கிட்ட உட்கார்ந்துகிட்டு நாங்க விசாரணை முடிச்சுட்டு இங்க இருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தகவல் சொன்னாங்க.
சரி, நாங்க இங்கிருந்து கிளம்பி cyber crime போலீஸ் நிலையத்துக்கு போனோம். அங்க போனா இப்பதான் சாப்பிட போனாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு திரும்ப நாங்க கமிஷனர் ஆபீஸ்க்கு வந்தோம். அங்க இப்ப வந்து பார்த்தா அவரோட வக்கீல் பி நெடுஞ்செழியன், சென்னை ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணக்கூடிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவர் மட்டும்தான் வந்திருந்தாரு. அந்த ரவிகாந்த் சிங் எங்களை பார்த்து நிறைய பேர் கும்பலா இருக்கிறாங்க, எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் விசாரணையை வழக்கறிஞர் மட்டும்தான் எதிர்கொண்டாரு அப்படிங்கிற விஷயத்த பொன்முருகன் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாருங்க. அந்த இடத்துல இவர் கேள்வி எழுப்புறாரு, அவர் குற்றச்சாட்டு உண்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னா ஏன் போலீசார்கிட்ட நேரடியா அவர் வாக்குமூலம் கொடுக்க தயங்கணும், போலீஸ் விசாரணையை கண்டு அஞ்சு ஏன் ஓடணும், ஏன் தலைமறைவாகணும் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாரு. இதற்கிடையில தான் அவர்களுக்கு ஒரு தகவல் வந்து சேருது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரவிகாந்த் ரம்பால் சிங் அப்படிங்கிறவர் அதே coimbatore ல இயங்கக்கூடிய இன்னொரு சம்பாரவை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல காவலாளியா வேலை செய்தவர் அப்படிங்கிறது. அப்ப இந்த பின்னணியிலிருந்து ஒரு தொழிற்போட்டியின் காரணமாக இப்படி ஒரு குற்றச்சாட்டு வெளியாகி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருப்பதாக அவர் வெளிப்படுத்துறாரு. மிக முக்கியமா காவலாளியா இருக்கக்கூடிய ஒரு தனிநபரால இப்படி ஒரு ஹைடெக்கான டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு செறிவான ஒரு வீடியோவை தயாரித்து சமூக ஊடகங்கள்ல பரப்ப முடியுமா, யாருடைய பின்னணியும் இல்லாம அப்படிங்கிற ஒரு கேள்வி முக்கியமா எழுதுங்க. அதை விட என்ன கொடுமை வந்து என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய அந்த சம்பா ரவையில குளோரோஃபைபாஸ் அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்துட்டதாகத்தான் அந்த ஆய்வக அறிக்கையும் சொல்லுது. நீதிமன்றத்திலும் இப்படி வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட அந்த குளோரிஃபைபாஸ் அப்படிங்கிறது செடிகளுக்கு மேற்பரப்பில் தெளிக்கக்கூடிய ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து. அதுல தண்ணியே கலந்து அடிக்கவே முடியாது. பெட்ரோல் அல்லது கெரசின் போன்ற பொருட்களை பயன்படுத்தி தான் அதை கலந்து செடிகளுக்கு அடிக்கவே முடியும். ஆனா அந்த மருந்தை தான் நாங்க வந்து சம்பா ரவையை ஊற வச்சு அரைச்சி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து புகார் சொல்லியிருக்கிறாங்க. நாங்க ஒரு ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற விதத்துல கூட எந்த ரசாயனத்தையும் நாங்க பயன்படுத்துறது கிடையாது. ஆனா இவர்கள் குறிப்பிடுவது வந்து நாங்க ப்ரிசர்வேட்டிவா பயன்படுத்திட்டோங்கிற மாதிரி கூட கிடையாது, நேரடியா பூச்சிக்கொல்லி மருந்தையே பயன்படுத்திட்டோங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய குற்றச்சாட்டு ஒரு மோசடியானது, ஒரு ஆதாரம் இல்லாததுங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம் அப்படிங்கிற விஷயத்த பொன்முருகன் பதிவு செய்யறாருங்க. நாங்க யாரையுமே போட்டியாளர்களா கருதுனது கிடையாது. ஒருவேளை எங்களை மற்றவர்கள் போட்டியாளர்களாக கருதினால் ஒண்ணு அவங்க விளம்பரங்களை கலர் கலரா செய்துட்டு போகலாம், அல்லது இலவசங்களை கொடுக்கலாம், அல்லது அவர்களுடைய விலையை குறைக்கலாம். ஆனா இதையெல்லாம் செய்யாம இது போல ஒரு கீழ்த்தரமான முறையில வேலைகளை செய்யறதுங்கிறது ஒரு தொழில் ரீதியாவே சரியான அணுகுமுறை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பொன்முருகன் குறிப்பிடுறாருங்க. இதற்கு பின்னணியில இருந்தது யாரு அப்படிங்கிற விவரம் எல்லாமே எங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவர்களைப் போல நாங்களும் கீழ்த்தரமா நடந்துகிட்டு இன்னார்தான் அப்படின்ட்டு அடையாளம் காட்ட விரும்பவில்லை அப்படிங்கிறதையும் ஒரு பெருந்தன்மையா குறிப்பிடுறார் பொன்முருகன். அவர் இந்த வழக்குல இருக்கக்கூடிய இது போன்ற பல்வேறு சிக்கல்களை சுட்டி காட்டுறாரு. குறிப்பா அந்த சூப்பர் மார்க்கெட்ல அந்த ரவிகாந்த் சிங் தான் நான் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்ற அந்த விவரமே முதல்ல பிழையானது. அந்த குறிப்பிட்ட சூப்பர் மார்க்கெட்டையும் இந்த வழக்குல அவங்க சேர்த்துட்டதுனால அவர்கள் தரப்புலையும் சில விளக்கங்களையும் ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் வாங்கியதாக சொல்லக்கூடிய அந்த தேதி நேரத்துல வேறொரு வழக்கறிஞர் தான் அவருடைய வங்கி அட்டையை பயன்படுத்தி அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு வழக்கறிஞர் ஒருவர் வாங்கிட்டு போன அந்த சம்பா ரவையை சாப்பிட்டு தான் இதே போன்ற சம்பா ரவை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல காவலாளியா வேலை பார்த்துட்டு வந்த ரவிகாந்த் சிங் சாப்பிட்டு தனக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டதுன்னு கோயம்புத்தூர்ல எல்லாம் ஆஸ்பத்திரி இல்லைன்னு சொல்லி திருநெல்வேலியில ஒரு ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அப்ப அந்த திருநெல்வேலியில அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனையில அவர் இருந்ததற்கான ஆதாரங்களையும் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கல. அவர் சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனை நிர்வாகமும் அந்த கோயம்புத்தூர்ல இயங்கக்கூடிய போட்டி நிறுவனமான இன்னொரு நிறுவனத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சுட்டி காட்டுறாரு. அப்படி அவர் ரவிகாந்த் ரம்பால் சிங் அப்படிங்கிற ஒரு என்ன நோக்கத்துக்காக தான் அந்த வழக்கை தொடுத்தாரு? நம்ம முன்னரே சொன்ன மாதிரி ஒருவேளை இந்த mayil mark நிர்வாகம் அவர்களை மிரட்டுதா, மிரட்டினதுனால மிரட்டலுக்கு பயந்து அவர் தலைமறைவா இருக்கிறாரா, அப்படி ஒண்ணு கூட இருக்கலாம் இல்லையா? அதற்காக அவரையும் தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். பலன் தோல்வியை தான் தழுவியது. அவருக்கு ஆதரவாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை நடத்திய வழக்கறிஞர் we. Nedunchezhiyan அவர்களையும் நாம் தொலைபேசியில் தொடர்ந்து 2 நாளாக தொடர்பு கொள்ள முயற்சித்தும் நமது அழைப்பை அவர் ஏற்கவில்லை. வாட்ஸ்அப் வழியாக அவருக்கு இன்ன விவகாரத்திற்காக தான் இந்த வழக்கு சம்பந்தமாக உங்களுடைய விளக்கம் அறிவதற்காகத்தான் தொடர்பு கொள்றோம் அப்படின்னு சொல்லி குறுந்தகவல் அனுப்பியும் அதற்கும் பதில் இல்லை. ஒருவேளை அவர்கள் இந்த வீடியோவை பார்த்த பிறகு பதிலளிக்க முற்பட்டால் அவர்களுடைய பதிலை எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த விவகாரம் இதோட முடிஞ்சிடல. நீதிமன்றத்துல பொய் வழக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனை அடுத்து mayil mark சம்பா ரவை நிர்வாகத்தின் சார்பிலும் அதனுடைய உரிமையாளர்கள் தரப்பிலும் தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தின் ரங்கே கவுடர் வீதியினுடைய தலைவர் மணி இவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கோயம்புத்தூர்ல ஒரு பிரஸ் மீட் நடத்தி இதை அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. குறிப்பா இந்த மாதிரி ஒரு பொய் புகாரை கொடுத்த ரவிகாந்த் ரம்பால் சிங் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் அந்த cyber crime போலீஸ்லையும் கமிஷனர் இடத்துலையும் புகார் கொடுத்திருக்கிறாங்க. இதுல கூடுதல் தகவல் என்னன்னு சொன்னா, இதே நபர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டும் கிடையாது, நுகர்வோர் நீதிமன்றத்திலையும் இவர்களுக்கு எதிராக சேவை குறைபாடுன்னு சொல்லி ஒரு வழக்கையும் வந்து தொடர்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலையும் பதிவு செய்யறாங்க. அந்த வழக்கிலேயாவது அவர் ஆஜராகிறாரா, அந்த வழக்கினுடைய விசாரணை எப்படி போகுதுங்கிறதையும் நாம் பதிவு செய்வோம். mayil mark samba rava நிறுவனத்தை சேர்ந்த பொன்முருகன் இதை பெருந்தன்மையா கடந்துட்டு போயிடலாம். ஆனா வாட்ஸ்அப்ல வந்து விழுகிற ஒவ்வொரு வீடியோவுக்கு பின்னாடியும், வாட்ஸ்அப்ல வந்து விழுகிற ஒவ்வொரு மெசேஜுக்கு முன்னாடியும், சமூக ஊடகங்கள்ல பரபரப்பா பகிரப்படக்கூடிய ஒவ்வொரு துணுக்குகளுக்கு பின்னாடியும் அதுக்கு என்ன உள்நோக்கம் இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோட தான் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை, மெசேஜை இந்த வழக்கு நமக்கு சொல்லியிருக்கு. ஒரு நிறுவனத்துக்கு எதிராக ஒரு வியாபார ரீதியாக எதிர்கொள்ள திராணி இல்லாத ஒரு போட்டி நிறுவனம் இது போன்ற கீழ்த்தரமான வேலைகளை செய்வார்களா, செய்யலாமா, அது ஒரு தொழில் அறந்தானா அப்படிங்கிற கேள்வியையும் இது முன்னெழுப்பி இருக்குது. அதோட மட்டுமல்லாம வெறுமனே வாட்ஸ்அப் சமூக ஊடகங்கள் வழியாக மட்டுமே ஒரு உள்நோக்கம் வாய்ந்த பிரச்சாரத்தை, ஒரு சுயநலமான ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறது அப்படிங்கிற எல்லையை தாண்டி இவர்களுடைய கேடான நோக்கத்திற்கு நீதிமன்றத்தையும் பயன்படுத்த துணிந்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் இந்த விவகாரம் நம் முன் எழுப்பி இருக்கிறது.